சீமானை பாராட்டிய annamalai அதிர்ச்சியில் தமிழக திராவிட கட்சிகள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் ரெண்டு கட்சிங்க தான் வளர்ந்து வருது. ஒன்று பாஜக, இப்போ மூணாவது இடத்துல இருக்கு. அவங்க ரெண்டாவது இடத்துக்கு போக முடியுமான்னு பார்க்குறாங்க. மற்றொருவர் seeman, இப்போ இந்த தேர்தலில் 8% வாக்கு எடுத்திருக்காரு பார்லிமெண்ட்டில். அவர் அடுத்து 12 13 போக முடியுமான்னு பார்க்குறாரு. ஆனால் seeman bjpயுடைய கொள்கைகளுக்கும் எதிரி, காங்கிரஸ் கொள்கைக்கும் எதிரி, admk கொள்கைக்கும் எதிரி, திமுக கொள்கைக்கும் எதிரி. bjpயை பொறுத்தவரை திராவிடத்துக்கு மாற்று தாங்கள் வரணும்னு நினைக்கிறாங்க, தேசியத்தை தமிழகத்தில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, முடிந்தால் ஆளுங்கட்சி ஆகணும்னு பார்க்குறாங்க. இப்போ அதிமுகவுடைய பிரச்சனையில் பெருசாக வளர்றது யார்? ஃபஸ்ட்டு annamalai bjp, அடுத்து seeman கட்சி. அந்த சூழலில் இப்போ சீமானை பார்த்து annamalai நல்லா இருக்குங்கன்னா அந்த மாதிரிலாம் பேசின விஷயம் நமக்கு தெரியும். அடிக்கடி சீமானை பார்த்து annamalai அந்த மாதிரி பேசுகிறார். காரணம் என்ன? காரணம், இவர்கள் இப்படி இருந்தால்தான் admk காணாமல் போகும். ஏன்னா ரெண்டு பேரும் தானே அதிமுகவுடைய பிரச்சனைகளை பெனிஃபிட் அனுபவிக்கிறாங்க. They are reaping harvest from the deteriorating admk. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? அண்ணன் தம்பி மாதிரி தான் இருப்பாங்க. நாளைக்கு தேவைப்பட்ட ஏதோ ஒரு விதத்தில் கூட்டணி வைக்க முடியுமான்லாம் தான் பார்ப்பாங்க. 2026இல் கஷ்டம் தான் நினைக்கிறேன். பட் பின்னாடி மாறலாம். அப்படி இருக்கும்போது அவர்கள் அவ்வாறு தான் இருப்பார்கள். இந்த மாதிரி இவர்கள் இருக்க இருக்க மேலும் தீவிரமாக அவர்கள் அரசியல் செய்ய அதிமுகவுடைய வாக்கு வலிமை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகும். அநேகமாக இதே மாதிரி போனால் சிங்கிள் டிஜிட்டில் தான் admk 2026இல் அவர்கள் வாக்கு சதவீதம் இருக்கும். நன்றி, வணக்கம்.